ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சிவபெருமானுக்கு தொடர்புடைய ருத்ராட்சத்தை அணிந்தீங்க அப்படின்னா இந்த சில விஷயங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டுங்க. பொதுவாகவே சிவபெருமானை முழு மனதோடு மனதார பக்தியுடன் வழிபடுபவர்கள் தான் ருத்ராட்சத்தை அணிவாங்க. இந்த ருத்ராட்சத்தை அணிவதால் ஒருவரின் மனம் மற்றும் உடல் உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்படுதுங்க. ருத்ராட்சத்தை சிவபெருமானுக்கு தொடர்புடையது என்பதால் எப்போதுமே இதுக்கு தனி சிறப்பு இருக்கு. இத்தகைய தனி சிறப்புடைய ருத்ராட்சத்தை அணியும் போது நாம் ஒரு சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டுங்க. அப்படி பின்பற்றினால் நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இல்லையெனில் நாம் பல்வேறு இன்னல்களை சந்திக்க நேரிடுங்க. ருத்ராட்சை இயற்கையாகவே ஆன்டிபயோட்டிக்கான தன்மை கொண்டதுங்க. அதனால ருத்ராட்சை அணிவதால உடலை நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே அதிகரிக்குங்க. ருத்ராட்சத்தில் இருக்க நேர்மறை ஆற்றல்கள் இருப்பதால நம்மிடம் உள்ள எதிர்மறை ஆற்றலை அழித்து முழுவதுமாக நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றலை மட்டுமே நமக்கு தருங்க. இந்த நேர்மறை எண்ணங்களால நம்முடைய முடிவுகள் மற்றும் செயலில் ஒரு விதமான தெளிவும் திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. ருத்ராட்சம் அணிவதால ஞாபக சக்தி கூட அதிகரிக்குங்க. பெரியம்மை, காக்காவலிப்பு, கக்குவான் போன்ற வீரியம் வாய்ந்த அபாயமான நோய்களிலிருந்து கூட நம்ம இந்த ருத்ராட்சத்தை காக்குங்க. அதனால ருத்ராட்சத்தை அணிவது நமக்கு மிகவும் ஆரோக்கியமான வாழ்க்கையை தருங்க. ருத்ராட்சம் மிகவும் தூய்மையானது. எனவே அசைவம் உண்ணும் போது ருத்ராட்சத்தை நீங்கள் கழட்டி வச்சிடணுங்க. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு மது அருந்துதல், புகைப்பிடித்தல், புகையிலை போடுதல் போன்றவற்றை செய்யக்கூடாதுங்க. மீறி செஞ்சீங்க அப்படின்னா ருத்ராட்சம் தூய்மையற்றதாகி விடுங்க. இறந்தவர்களின் வீட்டுக்கு செல்லும் போது ருத்ராட்சத்தை போடக்கூடாதுங்க. மேலும் அவர்களை அடக்கம் செய்யும் இடத்திற்கு ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டும் செல்லக்கூடாதுங்க. பிறந்த குழந்தையை பார்க்கும்போது ருத்ராட்சத்தை அணியக்கூடாதுங்க. படுக்கை அறையில ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு இருக்கக்கூடாதுங்க. இரவு தூங்கும் முன்பு ருத்ராட்சத்தை கழட்டி நீங்கள் வச்சிடணுங்க. அப்போதான் இரவில் நமக்கு நல்ல தூக்கமும் கிடைக்குங்க. பொதுவாகவே ஆண்கள் மட்டுமே அதிகமாக ருத்ராட்சத்தை அணிந்திருப்பாங்க. ஆனால் பெண்கள் ருத்ராட்சத்தை அணியலாமா என்ற கேள்வி இருந்து கொண்டே தாங்க இருக்கு. ஆனால் பெண்கள் ருத்ராட்சத்தை அணியலாம். மேலும் மாதவிடாய் நிகழும் போது, இல்லறத்தில் ஈடுபடும் போதும் ருத்ராட்சத்தை அணியலாமா என்ற கேள்வி இருக்குங்க. அதற்கான பதில் என்னவென்றால், இந்த நிகழ்வுகள் இயற்கையாக நடப்பதால அந்த நேரத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம் அப்படின்னு கூறப்படுதுங்க. ருத்ராட்சத்தை கருப்பு கயிறுல போட்டு அணியக்கூடாது. சிவப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை போன்ற நிறங்களில் ருத்ராட்சத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.